ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு எங்கள் அம்மா ஊருக்கு வந்தோம்ல, எல்லா வீடியோஸ் போட்டிருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் லாஸ்ட் ஒரு நாள் கேம்ஸ் வச்சுருக்கேன். அந்த கேம்ஸில் யார் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அம்மா என்னடியா?
டேய் ருத்ரா, எந்திரி.
உள்மூச்சு கபடி சொல்லிட்டு போகா. உள்மூச்சு கபடி சொல்லிட்டு போ. உள்மூச்சு கபடி சொல்லிட்டு.
பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு வரேம்மா.
ம் சரி.
அதான் வர சொன்ன, ஃபோன் பண்ண அந்த ஆளு ஃபோட்டோ எடுத்துன்னு வர சொன்னேன்.
நாடு பார்த்தா.
போடியா போயா.
சிரமா ஓரம் அம்மா ஓரம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இந்த நாலு பசங்க பார்த்தீங்கன்னா நாலு பாட்டில் பெரிய பெரிய பாட்டிலை வச்சுட்டு அது ஃபுல்லு ஃபுல்லாக தண்ணி ரொப்பணும். யார் ஃபஸ்ட்டில் ரொப்புறாங்களோ அவங்களும் ஃபஸ்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டேன். அதனால் அவங்க ஃபுல்லாக ரொப்பின்னு இருக்காங்க. எவ்வளோ நேரமாக ட்ரை பண்ணியிருக்காங்க பாரு. சின்ன பாட்டிலாம் பரவாயில்ல, பெரிய பாட்டில். அந்த பாப்பா பூர்ணிமா, அந்த பாப்பா தான் ஃபஸ்ட்டில் வந்தது. செகண்டு நிஷா, தேர்டு வேதா, அதுக்கப்புறம் அந்த பாப்பா பேர் தெரியல, சென்னையிலேருந்து வந்துருது அந்த பாப்பா. எல்லாருமே நல்லா ஜாலியாக விளையாண்டு இருக்காங்க எங்கள் ஊரில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பாப்பா தான் ஃபுல்லாக ரொப்பிச்சிங்க, கொஞ்சம் கூட மிஸ் ஆகலை. வேதா பார்த்தீங்களான்னா பாதி தான் வந்ததுங்க. அதனால் அந்த கையில் மொத்தமே கீழே ஊற்றிடுது. அதனால் வேதா வந்து மூணாவது முறை தான் அது ஜெயிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு ஓட்டப்பந்தயம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு பெரிய பையன், செகண்ட் அந்த பையன், எல்லாருமே ஜாலியாக ஓடுன்னு இருந்தாங்க. எல்லாருக்குமே ப்ரைஸ் கொடுக்கணும் எங்களுக்குன்னு சொல்லிட்டாங்க. தனித்தனியாக பசங்க, லேடிஸு ஜென்ஸு எல்லாருமே ஓடுன்னு இருக்காங்க குழந்தைங்கள்லாம். அப்புறம் பலூன் விளையாட்டு, பலூன் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி முடி போட்டு கொம்பு எடுத்து கொடுத்து கண்ணை மூட்டு அந்த பையன் அடிக்க போகிறான் பாருங்க. இப்போ நல்லா அடிச்சுட்டு இருக்கிறான். எவ்வளோ நேரம் பண்ணுறான் பாருங்க. பார்த்துட்டு மூணு முறை அடிக்கிறாங்க அவங்க. நான் ஒரு முறை அவுட்றான்னா கூட ஒத்துக்கலை. ஆண்டி நான் அடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் தம்பி தான் அவன் அடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அடிச்சுன்னு இருக்கான். அடிச்சுட்டான்.
இல்ல இல்ல.
அந்த பலூன் விளையாட்டே பெரியவங்களும் நானும் வரேன்னு சொல்லிட்டு பெரியவங்க கண்ணை கட்டின்னு பலூன் அடிக்க போகிறாங்க. அடிக்கிறாங்களா இல்லையா பார்க்கலாம் இருங்க. அடிச்சுட்டாங்க ஒரே அடி. நெக்ஸ்ட் இன்னொரு பாப்பா அடிப்புனா இல்லையான்னு பார்க்குறாங்க. அது பார்க்கலாம் வாங்க. அடி அடிக்கிறாங்களா? இல்லை, அடிக்கலை அடிக்கலை.
வா வா வா.
சுத்த வச்சுன்னு இருக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க. இங்கே பாருங்க. ஆ ஆ ஆ லாஸ்ட்டு ஆ ஒரே அடி.
ஏய் அவுட்.
இல்லை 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 அப்படின்னு சொல்ல இருந்தேன், லாஸ்ட்டில் அவுட் ஆயிட்டாங்க. இப்போ நம்ம மிதினேஷுங்க அந்த போட்டியில் அவன் ஒன்றுத்துல கூட ஜெயிக்கலைங்க. ஏன்னா அவனால் முடியல, அவனுக்கு உடம்பு சரியில்லை. அதனால் குழந்தை சுறுசுறுப்பாக விளையாட முடியல. இல்லைன்னா எல்லா போட்டிலுமே மிதினேஷ் தான் ஃபஸ்ட்டு இருந்திருப்பான். எப்போவுமே ஓட்டப்பந்தயத்தில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குவான் எங்கள் ஊரில். அதுக்கப்புறம் குட்டி குட்டி பசங்க அவங்கெல்லாம் சேர்த்து எங்களுக்கும் ஓட்டப்பந்தயம் வைங்கன்றாங்க. அந்த குட்டி குட்டி பசங்க எப்படி ஓடுனுக்குறாங்க பாருங்க, தெருவில் ஜாலியாக ஓடுன்னு இருக்காங்க. அம்மா எங்கள் வயசு பசங்களுக்கும் வைமான்னு சொல்லிட்டு வேற சேர் போட்டியில் விளையாடணும்னு கேட்டது, அதுக்கும் வச்சோம். யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். வேதாவும் எங்கள் அண்ணா பொண்ணு ரித்திகாவும் ஓடுன்னு இருக்காங்க. அவங்கள யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். லாஸ்ட்டாக வேதா தான் ஜெயிச்சது. இப்போ செகண்டில் அந்த பாப்பா ஜெயிச்சாங்க.
இந்த பாப்பா
ஃபஸ்ட்டில் ஜெயிச்ச சின்ன பசங்களுக்கெல்லாம் சின்ன தட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துங்க. எல்லாருக்குமே சின்ன சின்ன தட்டு தான் கொடுத்தேன் சின்ன பசங்களுக்கு எல்லாருமே.
எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
பசங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியாக விளையாடினாங்க. ரன்னிங் ரேஸ்ல ஃபர்ஸ்ட்லேயே வந்தாங்க. எல்லா பசங்களும் தான் வந்தாங்க. அவங்களுக்கும் எல்லாருக்குமே ப்ரைஸ் கொடுக்கலாம். இவங்களும் ரன்னிங் ரேஸ்ல தான் வந்தாங்க.
கோபி செட்டி பாருங்க, கொப்பி அடிக்க வந்தாங்க. இவங்க தான் எங்க அண்ணன். பெருத்துட்டு வாங்கி எங்க வீட்டுல வச்சுட்டு வந்துட்டியா?
சேர் போட்டில் ஃபர்ஸ்ட் நிச்சிஷு அந்த மகனாடி.
மா ஃபர்ஸ்ட் பிரைஸ் இந்த பாப்பா தான்மா. என்ன பேர் உன் பேர்? பாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய். ரன்னிங் ரேஸில் இரண்டாவது பிரைஸ்.
ரன்னிங் ரேஸ் சேர் போட்டியில ரன்னிங் ரேஸ்ல எல்லாமே செகண்ட் பிரைஸ் தான்.
ஏன்னா அவனாவும் ஒன்னாலும் பெரிய பசங்க.
ஆமா
குழந்தை ஏதோ அது அம்மா கிட்டான்னு தட்டுவாங்க, அதே ஒரு பெரிய விஷயம். பெத்த பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கு மோ காட்டுறா.
இருக்கிறியா?
சொல்லு. இப்ப நிஷா வந்து செகண்ட் பிரைஸ். நிஷா வந்து செகண்ட் பிரைஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு நிகழ்ச்சி நடத்தணும். அந்த நிகழ்ச்சி எப்படி இருந்தது இந்த ஊர் ஆளுங்களா விடு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேர் தங்கச்சி கேட்குறியா உனக்கு?
லாஸ்டா எங்க ஊர்ல எங்க சித்தப்பா பொண்ணு சின்ன தங்கச்சி தான். அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்க அண்ணா, அவங்க பாப்பா, அந்த பாப்பா மூணு பேரும் சேர்த்து ரெண்டு
மூணு பேரும் போட்டிக்கு வந்தாங்களா?
நகிரி நகிரில இருந்து வந்து அவங்க பேரன் இது ருத்ரா. இவனும் ரன்னிங் ரேஸ்ல ஜெயிச்சான். அவனுக்கும் பிரைஸ் கொடுக்குறேன்.
ஹாய் சொல், ஹாய் சொல்லு உத்ரா.
பா ஹாய் சொல்பா.
ஹாய் சொல்லு. ஹாய் ஹாப்பி பர்த்டேவா?
ஆ சரி.
விஸ்வாக்கா வீரா.
அவங்க தம்பிக்கியா
அவங்க தம்பிக்கும் ஹாப்பி பர்த்டேவா? எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
எப்போ உங்க தம்பி ஹாப்பி பர்த்டே?
இவங்களுக்கு முடிஞ்சிச்சான். அவங்க தம்பிக்கு பர்த்டேவா? எல்லாரும் விஷ் பண்ணுங்க. கபடியில ஃபர்ஸ்ட் பிரைஸ்
எனக்கு மூணு பிரைஸ்
வந்து மூணு மூணு போட்டில ஜெயிச்சது. ஆனா நான் ஒரே பிரைஸ் தான் தந்தேன். அவங்க அண்ணின்றதுனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
அப்படிலாம் இல்ல, திரும்ப வாங்கிட்டு போ.
திரும்ப வருவியா? சரி சரிம்மா. நாங்கெல்லாம் செகண்ட் ப்ரைஸுங்க. சுத்தமாக நான் மட்டும் ஜெயிக்கவே இல்லை. எங்கள் அக்கா தங்கச்சிங்க தான் ஜெயிச்சாங்க. அதனால் எங்களுக்கு செகண்ட் ப்ரைஸுங்க. நான் மட்டும் தாங்க தோத்துட்டேன். எங்க தங்கச்சி நாலு போட்டில ஜெயிச்சாங்க.
ஆனா அவங்களுக்கு பெருசா கொடுத்துருக்க பாருங்க, எவ்வளவு பெருசு பாருங்களா. பாருங்க, அக்கா தங்கச்சின்னு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு வந்தாச்சு. எல்லாருக்கும் சரி சமமாக ப்ரைஸும் கொடுத்தா ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.